ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கிறிஸ்பியான மிளகு காரத்தோட இந்த மழை சீசனுக்கு தகுந்த ஒரு மிளகு வடை தான் பார்க்க போகிறோங்க. பெருமாள் கோயிலுக்கெல்லாம் போனோம்னா பிரசாத கடையில் இந்த வடை வந்து வச்சுருப்பாங்க. ரொம்ப பிடிக்குங்க. இன்றைக்கி அந்த ரெசிபியை தான் நான் ட்ரை பண்ணியிருக்கிறேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி பார்க்குற முடியும் எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மிளகு வடைக்காக நான் வந்து கருப்பு உளுந்து 2 மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா ஊற வச்சு, ஊறினதுக்கப்புறமா வடியில் போட்டு அதை வந்து தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்து அதை கொஞ்சம் அப்படியே ட்ரையாக காய வச்சுக்கலாங்க. ஏன்னா ரொம்ப தண்ணியோடு இருந்தால் நம்ம அரைச்சோம்னா இந்த மாதிரி உதிரி உதிரியாக வராது. வந்து கொர கொரப்பாக அரைக்கணும். இப்போ இதில் வந்து அந்த மிளகு சீரகம் காரத்தோட நல்ல ஒரு அந்த உளுந்து வாசத்தோட அவங்க நெய்யில் போடுவாங்க. அவ்வளோ நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. இப்போ அந்த ரெசிப்பியை எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நான் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு, இப்போ நான் எடுத்துருக்கிற அளவுக்கு வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு மிளகு, சீரகம், உப்பு, இந்த வடைக்கு தகுந்த உப்பு, கருவேப்பிலை, இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கலாங்க. எதையுமே நைஸாக அரைக்கக்கூடாது, ஒன்றும் பாதியமாக உடச்சா போதும். இப்போ நான் ஏற்கனவே ஊற வச்ச உளுந்தை நல்லா வடியில் போட்டு ட்ரை பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் இந்த மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. ஓரளவுக்கு ஈரப்பதம் இருக்கணும், ஆனால் தண்ணி இருக்கக்கூடாதுங்க. அப்போ தான் நம்மளுக்கு அந்த கொர கொரப்பாக வரும். இல்லைன்னா நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு ஆயிரும். இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. இதை அரைச்சி எடுத்து ஒன்றா கலந்துக்கலாங்க. ஒரு 3 இன்க்ரீடியன்ஸ் தான் நம்மளுக்கு சட்டுன்னு இந்த வடை செஞ்சிடலாம். பிகினர்ஸு தெரியாதவங்க கூட இந்த வடையை வந்து ஈஸியாக செஞ்சிடலாங்க. இப்போ அவ்வளோதான், நம்ம எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஏற்கனவே கடாயில் ஆயில் விட்டு காஞ்சிட்ருக்குது. அப்படியே நம்ம வடை தட்டி போட வேண்டியதாங்க. இது வந்து ஒரு துணியில் வந்து தட்டி போடுறது பெஸ்ட்டு. வாழை இலையை விட துணி ஒரு நல்ல ஒயிட் கிளாத் இருந்தால் நல்லா அதில் வந்து லேசாக தட்டி நம்ம போடலாம். இன்னும் கூட அந்த துணி வந்து இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் இழுத்துக்கும். அதுக்காக தான் நம்ம வாழை இலையில தட்டுறதை விட துணியில் தட்டுறது தான் இந்த வடை பெஸ்ட்டு. இப்போ பாருங்கள், நான் எடுத்துட்டேன். நம்மளுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம உருண்டை பால் பிடிச்சி அப்படியே நல்லா லேசாக தட்டிக்கலாங்க. லேசாக தட்ட தட்ட தான் நம்மளுக்கு வந்து அந்த கிறிஸ்பினஸ் வந்து நல்லா கிடைக்கும். இப்போ நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம தட்ட தட்டவே இதில் இருக்கிற மாய்ச்சர் எல்லாம் அந்த துணி வந்து துணிக்குள்ளே போயிடும். நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்கு ஈரப்பதமும் இருக்காது. அதனால தான் துணியில் தட்டி தான் போடுவாங்க. இதில் வந்து கோயிலெல்லாம் தட்டி போடுறப்ப ஒரு துணியில் தட்டி தட்டி தான் போடுவாங்க. இப்போ பாருங்கள், தட்டியாச்சு. நல்லா லேசாகவே தட்டிட்டேன். ஆயில் நல்லா காஞ்சிருக்கணுங்க. நம்ம எடுத்து போட்டு ரெண்டு பக்கமும் செவக்க வந்து இதை வேக விடணும். நல்லா அந்த கார்னர் எல்லாமே நல்லா தட்டிக்கலாம். இப்போ ஆயிலும் காஞ்சிருச்சுங்க. இப்போ துணியிலிருந்து எடுத்துட்டேன். அப்படியே போட்டுக்கலாங்க. நல்லா முருக வேக விட்டுருங்க. அப்போ தான் இந்த வடை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வெறுமனே சாப்பிட்லாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
நல்லா அந்த கருப்பு உளுந்தில் நல்ல சத்து இருக்கிறதுனால இது வந்து குழந்தைங்க பெரியவங்கன்னு எல்லாருமே சாப்பிட்லாம். அதே இந்த மழை சீசனுக்கு ஒரு ஈவினிங் டைமில் இந்த மாதிரி நீங்கள் டக்குன்னு செஞ்சு மதியானம் ஊற வச்சு இந்த மாதிரி ஈவினிங் டைம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துர்லாங்க. நல்லா அந்த மிளகு சீரகம் டைஜஷனுக்கும் நல்லது. அந்த மிளகு வந்து நம்மளுக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகாது, ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு செவந்துருச்சு. நான் இன்னொரு வடையும் கூட போட்டுட்டேன் அதுலேயே. அவ்வளோதாங்க, இதை எடுத்துடலாம். நல்லா வேக விட்டுருங்க. கொஞ்சம் பிளாக்கிஷ் ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் அந்த அளவுக்கு ஆகிற வரைக்கும் தான் இந்த வடை வந்து நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, வடை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மிளகு வடை ரெடி.